இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம், அந்த பழமொழிகளெல்லாம் இருக்கும், அதுக்கெல்லாம் பார்த்தா அர்த்தம் சொல்கிறதுக்கும் அதுக்கும் வேறு வேறு மீனிங் வரும். இப்போ அந்த மாதிரி தான் நம்ம வரப்புயர நீர் உயர நெல் உயரன்னு கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும் அப்படின்வாங்க. ஏன் அதாவது எல்லாரும் இப்படி சொல்லும்போது ஏதோ மாடுனுடைய சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நாம் இருந்துக்கணும் அப்படின்ற மாதிரி மேலோட்டமாக பார்த்தா தெரியும், எந்த மாடு ஆடிக்கிட்டு இருக்கு, எந்த மாடு பாடிக்கிட்டு இருக்கு. அதனால் ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு சொல்கிறதுக்கு அதெல்லாம் உண்மை கிடையாது. அதற்கு உள்ள அர்த்தம் வேறு மாதிரி இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து ஆங்கிலத்திலேருந்து ஈஸியாக அதற்கான விடையை கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு அஞ்சு எழுத்து தான் ஏஐஓயுஇன்றது. இப்போ பாருங்கள், ஆடுற மாற்ற மாற்ற, அதாவது ஆடுற அப்படின்றது ஆர்டர், ஆர்டருன்றது உத்தரவு, மாற்றன்றது மாற்றர் கிடையாது, அது மேட்டர் அப்படின்றது. இப்போ ஆர்டர்னு எழுதிக்கோங்க, அது பக்கத்தில் ஏ போடுறீங்க, ஆர்டருன்னு வரும். மேட்டர் அப்படின்றத ப போடுங்க, அது பக்கத்தில் ஏ போடுங்க, அது ஆர்டரை மாற்றன்னு வரும். ஆர்டரை மாற்ற ஆடி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆடின்றது அடிஷன், முதல் முதல் ஆதி கடவுள்னு நம்ம சொல்லலையா, அது மாதிரி முதல்ல கறக்கணும் அப்படின்னா கேர், கவனிக்கணும், கறக்கணுன்றது கவனிக்கணும். முதல்ல எந்த அரசு உத்தரவு வந்தாலும் அதை முதல்ல கவனிக்கணுன்றது ஒரு இதுதான் இதனுடைய மீனிங். நல்லா கேட்டுக்கணும். ஆர்டர்ன்றது டான்ஸ் ஆடுறது இல்லை, ஆர்டருன்றது உத்தரவு. அது பக்கம் ஆர்டருன்னு எழுதிக்கிட்டு அது பக்கத்தில் ஏ போட்டிங்கன்னா ஆர்டருன்னு வரும். மேட்டர் அப்படின்றது விஷயம், அது <coughs> மேட்டர்னு எழுதிக்கிட்டு அது பக்கத்தில் ஏ போட்டிங்கன்னா மாற்ற அப்படின்னு வரும். ஆர்டரை மாற்ற. ஆடி அப்படின்றது அடிஷன்ன்றது முதல் மூணு எழுத்தில் வந்து ஆடி அப்படின்றது அதுவும் டான்ஸு கிடையாது, ஆடி கறக்கணும் இல்லை. கறக்கணும் அப்படின்றது கேரு, சிஏஆர்இ, அது பக்கத்தில் ஈ எடுத்துகிட்டு ஏ போட்டால் கரைன்னு வரும். கரைன்றது கவனிக்கக்கூடியது, கரைன்றது சேவை, முதல்ல சேவை செய்யக்கூடியது. ஆடுற மாற்ற ஆடி கறக்கணும் அப்படின்றது இதனுடைய அர்த்தம். சரி, பக்கத்துலேயே இன்னொன்று இருக்கே, பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு. அப்போ பாடுற மாட்டுனா எந்த மாடு பாடிக்கிட்டு இருக்கீங்க? நம்மளும் சேர்ந்து நம்ம ராமராஜன் படத்தில் செண்பகமே செண்பகமேன்னு பாடிக்கிட்டு பாலை கறக்கிறாரு அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது வந்து பாடுற மாட்டை பாடி கறக்கணுன்றது பார்டர், பார்டருன்றது பிஓஆர்டிஇஆர் பார்டரு. பார்டர் பக்கத்தில் நீங்கள் ஏ போட்டிங்கன்னா அது பாடுறேன்னு வரும். மேட்ரு மேட்டர் அப்படின்றது இது பக்கத்துலேயே ஏ போட்டிங்கன்னா மாற்ற. அதாவது பார்டருன்றது பாடி பாடுற பாட பாடி கறக்கணும், பாடுற மாட்டை மாட்டை கிடையாது, மாடு கிடையாது, அது மேட்டர்ன்னு சொன்னேன். அது பக்கத்துலேயே போட்டால் மேட் மேட்டர் மாற்றன்னு படிக்கணும், எம்ஏடிடிஇஆர்ஏன்னு. பாடி பா பாடி கற அதாவது பாடுற மாட்டை பாடி கறக்கணும் அப்படின்றது முதல் எழுத்து சொல்லிட்டேன். பார்டர் அப்படின்னு எழுதி அது பக்கத்தில் ஏ போட்டிங்கன்னா பாடுறேன்னு வரும். மேட்டருன்ற பக்கத்தில் ஏ போட்டிங்கன்னா மாட்டுறேன்னு வரும். பாடி கறக்கணும் அப்படின்னா என்னது பாடி? பாடினா என்ன, சாங்கா அப்படின்னா அது சாங்கு கிடையாது. பாடினா நம்ம உடல், நம்மளுடைய பா உடலை வந்து, அதாவது நம்மளுடைய உயிரை கொடுத்து இந்த நாட்டை காப்பாற்றணும். பார்டரில் ஒரு பிரச்சனைனா நம்ம உயிரை கொடுத்து காப்பாற்றணுன்றதா பாடி கறக்கணும். பாடின்றது பாடி, நம்மளுடைய பாடி, நம்மளுடைய உடல். நம்ம இந்த உடலெல்லாம் இந்த இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லலையா, அதுதான் கறக்கணுன்றது. க அதாவது காக்கணும். கறக்கணும் அப்படின்றது கேர். கேருன்றது சிஏஆர்இஇ. இ எடுத்துகிட்டு மறுபடியும் ஏ போட்டிங்கன்னா அது கரை அப்படின்னு வரும். அதனால் காக்கணுன்றது, கரைன்றது, சேவைன்றது, கரைன்றது அதை அதாவது நம்ம கரை சேவைன்னு கூட சொல்லுவாங்க இல்லையா, கரை சேவைன்றது அந்த மாதிரி அந்த சேவைகள் செய்யக்கூடியது. அதனால் பார்டரில் ஒரு பிரச்சனைனா முதல்ல கவனிக்கணுன்றது தான் பா பாடி கறக்கணும். அதாவது பாடுற மாட்டை பாடி கறக்கணுன்ற டைட்டிலுக்கு பார்டரில் ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒரு வி விஷயம் அப்படின்னா தன்னுடைய உயிரை கொடுத்தாவது இந்த நாட்டை காப்பாற்றணுன்றது தான் அதனுடைய அர்த்தம்.